எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெற்றி நிச்சயம், பணக்கார யோகம் கிடைக்கும். வாசலில் இருபுறமும் பூ வைப்பவரா? அப்பொழுது இதையும் சேர்த்து வையுங்கள், வீட்டுக்கு மகாலட்சுமியின் முழு அருளும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கமெண்ட்ஸில் ஒன்று குறிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலாமாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. தினந்தோறும் உங்களால் வைக்க முடியும்னா தாராளமாக வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் மஞ்சளை வந்து ரொம்ப அதிகமாக மஞ்சளை பூசினா மரத்தில் பூச்சி பிடிக்குன்றதுக்காக கொஞ்சமாக மஞ்சளை பூசி அதில் குங்குமத்தை கலையாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இல்லை என்ன நான் வந்து வாரம் ஒரு முறை தான் வைப்பேன், இல்லை விசேஷ நாட்களில் தான் நான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன்னாலும் அதுவும் உங்களோட இஷ்டம்தான். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் விரும்பி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை நம்ம வீட்டில் எப்பவுமே ஒரு பண வறட்சி, எந்த நேரம் பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்கிறது அந்த அந்த ஒரு ப்ராப்ளம் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக ஆகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு மங்களகரமான ஒரு நாள். அதனாலே வெள்ளிக்கிழமையில நம்ம நிலைவாசலை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தினந்தோறும் இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, உங்களால் தெருவில் போய் கோலம் போட முடியலன்னா நம்ம வீட்டு வாசலுக்கிட்டையாவது பச்சரிசி மாவு கலந்து நிறைய பச்சரிசி மாவு அதில் இருக்கட்டும், கொஞ்சமாக கல் மாவு போட்டிங்கன்னா அந்த பச்சரிசி மாவை எறும்பு இழுத்துட்டு போக போக என்ன ஆகும்னா நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் புண்ணியம் குறையாது, பாவங்கள் கர்மாக்கள் குறையும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த பச்சரிசி மாவு அதுக்காக தான் அந்த காலத்திலேயே நம்மளுடைய பாட்டி நம்மளுடைய அம்மாமார்கள்லாம் அந்த மாதிரி பச்சரிசி மாவு கலந்து தான் கோலம் போட்டுட்டு வந்தாங்க. அப்போ ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, சாப்பாட்டுக்கு கஷ்டம், ஒரு பஞ்ச நிலை அந்த மாதிரிலாம் எதுவுமே இருந்ததில்லை, நல்லா தான் வாழ்ந்தாங்க அவங்க எல்லாமே. சரி, இப்போ நிலைவாசல் அப்படின்னாலே எல்லாருக்குமே நம்மளுக்கு முதல்ல தோன்றது என்னென்னா மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க. காலை வச்சு வாசப்படி மேலே எப்பவுமே ஒரு நாளும் காலை வைக்கவே கூடாது. நம்ம அந்த காலை வச்சு நம்ம அது மேலே வச்சு ஏறி தாண்டக்கூடாது. குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கறது நல்லது. அதனால தான் நிலைவாசல் மேலே ஒரு கோலத்தை போட்டு விட்டோம்னா அந்த கோலம் அலையக்கூடாதுன்றதுக்காகவே பிள்ளைங்க காலை தாண்டி வைப்பாங்க அப்படின்றது. சரி, நிலைவாசலுக்கு எப்போல்லாம் பூ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நீங்கள் எப்போல்லாம் பூஜை அறையில் பூ வைக்கிறீங்களோ அப்போல்லாம் நம்ம நிலைவாசலில் ஒரு பூ வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு ஆகர்ஷண சக்தியை அது உண்டு பண்ணும், நல்ல ஒரு பண வளத்தை உண்டு பண்ணும். நிலைவாசல்லேருந்து போகும்போது ரொம்ப கலையாக ஒரு சிலர் ஆனால் மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன்ற பேரில் பட்டை பட்டையாக மஞ்சளை பூசி பட்டை பட்டையாக குங்குமத்தை வச்சு அந்த இடத்தையே ஒரு ரணகலமாக ஆக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் செய்யாதீங்க. கொஞ்சமாக மஞ்சளை தடவி கொஞ்சமாக பொட்டு வைங்க. பொட்டு கூட பெருசாக வைக்கலாம், ஆனால் மஞ்சள் வந்து ரொம்ப நான் ஒரு சிலர் வீட்டில் பார்க்குறேன், அந்த வாசப்படி ஃபுல்லும் மஞ்சளை பூசி வைக்கிறாங்க. அப்போ அந்த மரம் கண்டிப்பாக அது வீணாக போயிடும். அப்போ அந்த நிலைவாசல் ஒரு தூரம் எப்படி வந்து மாங்கல்யம் நம்ம கட்டுறோமோ நம்மளுக்கு அந்த மாதிரி இந்த நிலைவாசலும் ஒரு தரம் தான். நிறைய பேர் பயங்கரமாக யோசிப்பாங்க. தலைவர் இருக்கிற குடும்ப தலைவர் இருக்கிற வீட்டில் நிலைவாசலை மாற்றி அமைக்கிறதுக்கு செமையாக யோசிக்கணும். அதனால தான் நிலைவாசலை அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றுறேன் கழுவுறேன்னு சொல்லிட்டு சத சதன் வீணாக்கக்கூடாது. வாடகை வீடாக இருந்தால் கூட உங்கள் வீடு மாதிரி நீங்கள் பாவிச்சு அதை நீங்கள் கவனிப்புடன் வச்சுக்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி விளக்கேற்றுறதுக்கும் ஒரு சிலர் அந்த இது கேட்டிருக்கீங்க. என்னென்னா, விளக்கை வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சு ஏற்றணுமாமான்னு. உண்மை. ஏன்னா விளக்கை நம்ம சாமி அறையிலேருந்து ஏற்றி நிலைவாசலுக்கு கொண்டு போகக்கூடாது. எப்பவுமே நிலைவாசலுக்கு வெளியே தான் நம்ம வைப்போம் இல்லைங்களா? அந்த இடத்துல கூட நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஒரு மணக்கட்டை போட்டோ இல்லை ஸ்டாண்டு மாதிரி ஒன்று அடித்தோ ரொம்ப உயரத்தில் நீங்கள் விளக்கை நீங்கள் ஏற்ற ஏற்ற நம்ம வீடு உயர்ந்த குடியாகும். அந்த விளக்கை அங்கேயே நீங்கள் விளக்கை ஏற்றுறது அங்கே ஏற்றலாம். ஆனால் உள்ளே எடுத்துகிட்டு வந்து தான் பெருசு பண்ணணும். பூஜை அறைக்கு எடுத்துகிட்டு வந்து சில நேரம் அதுவே தானாக குளிர்ந்துருமானா தவறு கிடையாது. நிலைவாசல் விளக்கு தானாக குளிர்ந்தால் எந்த கவலையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் வராது. தானாகவே குளிரட்டோம்னு விட்டுறலாம். அது எரியும் போது ஏற்றி வைக்கும் போது கலையாக ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுவே குளிர்ந்தால் கூட பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்து அந்த விளக்கை தொடச்சி க்ளீன் பண்ணி நல்லா கழுவி அதுக்கப்புறம் குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் விளக்கை ஏற்றணும். சரிங்களா? அந்த மாதிரி இல்லை நான் விளக்க பெருசு பண்ணுவோமான்ற, நான் தினந்தோறும் அதை நான் பார்ப்போமான்றவங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த 2 விளக்கு ஏற்றுறீங்கன்னா 2 விளக்கு ஏற்றலாம், ஒரு விளக்கு ஏற்றுறவங்களா ஒரு விளக்கு ஏற்றலாம். அந்த விளக்கை உள்ளே எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் அதை குளிர்விச்சிங்கன்னா இந்த நிலைவாசலில் இருக்கிற மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு நித்தம் வாசம் பண்ணுவாங்கன்றது ஒரு ஐதீகம். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி கோவிலில் ஏற்றுற விளக்க நம்ம பெருசு பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதுவே குளிர்ந்துடும். சப்போஸ் லேட்டாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னா அங்கே இருக்கிற குருக்கள் அதை குளிர்விச்சு தான் கோயிலை மூடுவாங்க. அப்படியே எரிய விட்டு எந்த கோவிலுமே அந்த மாதிரி மூட மாட்டாங்க. சரி, இதை நம்ம இதை கவனிச்சிட்டோம். அதே மாதிரி நிலைவாசலுக்கு ஒரு கோலம், 2 விளக்கேற்றுறது, பூவு. இப்போ நிலைவாசலுக்கு பூவு நிறைய பேர். இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். மகாலட்சுமி பாதம்னு சொல்லிட்டு நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் கேட்டாலும் கிடைக்குது, இல்லை பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் கேட்டாலும் கிடைக்குது. மகாலட்சுமி பாதம்னு சொல்லுங்கள். அழகாக ஸ்வஸ்திக் சின்னம் போட்டு ரெண்டு பாதம், அந்த பாதம் நம்ம வீட்டு உள்ள வர்ற மாதிரி ஒட்டணும். தலை கீழே திருப்பி ஒட்டிடாதீங்க, வெளியே போகிற மாதிரி. எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ளே ரெண்டு பாதத்தையும் எடுத்து வச்சு மகாலட்சுமி அம்மா உள்ளே வர்ற மாதிரி அந்த வாசப்படி நிலை வாசலில் ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கம் நீங்கள் பூ வைக்கிறீங்க. எப்பவுமே நிறைய பேர் இந்த செய்யறது உண்டு. ரெண்டு பக்கமும் இப்போ உதிரி பூவாக இருந்தால் இதில் ஒரு சாமந்தி பூ, இதில் ஒரு சாமந்தி பூ, ரெண்டு பக்கமும் வைப்போம். அந்த ரெண்டு பக்கமும் வைக்கிற இடத்துல நான் சொல்கிற இந்த விஷயத்தை சேர்த்து வைங்க. நீங்கள் சில நேரம் நான் இப்போ அகல் விளக்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப விலை மலிவாக கிடச்சிருச்சு. ஒரு எப்பவுமே நம்ம வீட்டில் ஒரு 10 விளக்கு, 5 விளக்கு, இல்லை ஒரு 7 விளக்கு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வைக்கிறத வச்சுக்கோங்க. புது விளக்காக எடுத்து அதில் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் வச்சு அது மேலே இந்த பூவை வைக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டுக்கு மங்களகரம் பெருகும். நிறைய பேர் கல்லுப்பு வச்சு நிலைவாசலில் வைப்பாங்க, அதையும் நான் பார்த்துருக்குறேன். நானும் என்னுடைய வீடியோலையும் நான் போட்டிருக்கேன். ஏதோ ஒரு நெருக்கடியான ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம தலை போகிற விஷயமா இருக்குன்னா கல்லுப்பை ஒரு சின்ன அகலில் போட்டு அது மேலே வந்து மிளகு வச்சு நிலைவாசலில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, பச்சரிசி. பச்சரிசி எப்பவுமே நம்ம வீட்டுக்கு மங்களகரத்தை கூட்டும். எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே பச்சரிசி நம்ம பயன்படுத்துறது நம்மளுடைய முறை. அதே மாதிரி நெய்வேத்தியம் கூட நீங்கள் செய்கிறீங்கன்னா, பொங்கல் வைக்கிறீங்க, நெய்வேத்தியமாக நான் பண்ண போகிறேன்னா பச்சரிசி போட்டு பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சரிசி மாவு போட்டு தான் நம்ம மாவிளக்கே பிடிப்போம், அதுவும் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு தட்டில் பச்சரிசி எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு ட்ராப் நெய் விட்டுக்கோங்க. இதை நம்ம கையால் பிணையணும். பிணைஞ்சோடனே இது நீங்கள் என்னன்னு கேட்பீங்க, அச்சதைன்னு இதுக்கு தான் சொல்லுவாங்க. இதை வந்து அச்சதையை வந்து நம்ம கல்யாணத்துக்கு நம்மளுடைய சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போது இதுதான் நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த அச்சதையை ரெடி பண்ணி 2 அகல் விளக்கில் அந்த அச்சதையை கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருங்க. வச்சுட்டு அது மேலே ஒரு பூவை வச்சு நிலைவாசலுக்கு மேலே வச்சு பாருங்களேன். உண்மையாக சொல்கிறேங்க, மகாலட்சுமியோட முழு அம்சமும் நமக்கு கிடைக்கும். திரும்ப இந்த பச்சரிசியை நம்ம என்ன பண்ணுறது, இதை நம்ம ஒரு வாரம் வைக்கிறோம். ஒரு வாரமும் நீங்கள் அதை அழகாக நம்ம தொடச்சி ஒரு தூசி தும்பு இல்லாமல் க்ளீனாக அந்த அகல் விளக்கே பார்க்கும் போதே ஒரு கலையாக இருக்கணும். அந்த அகல் விளக்குன்னு இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கிண்ணம், கண்ணாடி கிண்ணம் இருந்தால் கூட அதில் நீங்கள் வைக்கலாம். அப்போ அந்த அரிசியை நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்கு போட்டுடலாம் அந்த பச்சரிசியை. நிச்சயமாக அது காக்கா வந்தால் கூட அது கொத்தி தின்னும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அச்சதை நம்ம தயார் பண்ணுறோம் இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம இதை செய்யறதுனால நம்ம வீட்டில் நல்ல ஒரு மகாலட்சுமியோட அபிவிருத்தி நன்றாக இருக்கும், பணவரவு நன்றாக இருக்கும், அந்த வறட்சி என்பது நம்ம வீட்டில் இல்லாமல் போகும், காசுக்கு கஷ்டம் இல்லாமல் போகும், கடன் வராது. இதை நீங்கள் செஞ்சு பூஜை அறையில கூட ஒரு சின்ன அகல் விளக்கில் போட்டு வச்சு பாருங்கள். ஒரு வாரம் ஒரு நாள் நீங்கள் செய்ய செய்ய அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமா நீங்கள் சொன்னது, நான் நல்லா நம்பிக்கையோடு நான் அதை பண்ணுறேன், கண்டிப்பாக நல்லா இருக்குதுமான்னுவீங்க. அந்த மாதிரி நிலைவாசலில் நான் சொன்ன மாதிரி இந்த 2 அகல் விளக்கில் வச்சு அது மேலே இந்த பூவை வச்சு பாருங்கள், மங்களகரம் பெருகும். அதுக்கப்புறம் அதை மாற்றும் போது நம்ம வியாழக்கிழமையை கூட அதை எடுத்து காக்கைக்கு போட்டுட்டு, காக்கைக்கோ பறவைகளுக்கோ போட்டுட்டு வெள்ளிக்கிழமை காலைல அதை ரெடி பண்ணி வைங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.